இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் புத்தர் தோன்றினார். இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் காரல் மார்க்ஸ் தோன்றினார். புத்திசமும் மார்க்சிசமும் வெவ்வேறு காலச்சூழல்களில் உருவாயின என்றாலும் கூட அடிப்படையில் மனித குலத்தின் விடுதலையை முன்மொழியக்கூடிய கோரிக்கைகள் தான், கொள்கைகள் தான், கோட்பாடுகள் தான். பௌத்தம் என்ன சொல்லுகிறது? பிரியாம்பிள் ஆஃப் the constitution என்ன சொல்லுகிறதோ அதைத்தான் பௌத்தம் சொல்கிறது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் முகப்புரையை பற்றிய விவாதத்தின் போது ஒரு கருத்தை சொல்லுகிறார். எல்லோரும் என்னை விமர்சிக்கிறார்கள், பிரெஞ்சு புரட்சியிலே பயன்படுத்திய முழக்கங்களை அம்பேத்கர் காப்பி அடித்து இதிலே பயன்படுத்தி இருக்கிறார் என்று விமர்சிக்கிறார்கள். அவர்களுக்கு ஒன்றை நான் சொல்ல விரும்புகிறேன். லிபர்டி, ஈக்குவாலிட்டி, ஃப்ரெட்டர்னிட்டி என்கிற இந்த சொல்லாடல்களை நான் பகவான் புத்தரின் போதனைகளிலிருந்து எடுத்து கையாண்டிருக்கிறேன் என்று சொல்கிறார். ஆக பௌத்தம் என்பது ஒரு வரியில் சொல்ல வேண்டுமானால் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்பதுதான். மார்க்சியம் என்பதும் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்பதுதான். அதை எப்படி இன்டர்பிரட்டேஷன் செய்கிறார்கள் என்பதுதான் இதிலே வேறுபாடு. கௌதம புத்தர் உலகளாவிய பார்வை கொண்டு மனித குலத்தின் துன்பங்களுக்கான காரணத்தை சொல்லி அந்த துன்பங்களை நீக்குவதற்கான வழிமுறைகளை சொல்லுகிறார். அது